ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட நம்ம கஸ்டமருக்காக எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நியூ கலர்ஸ் அரைவல் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். இதில் இன்னுமே கலர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கலர் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் கஸ்டமருக்காக நம்ம கஸ்டமருக்காக எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீயோட கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இப்போ காட்டு பாருங்கள் வீடியோவில். இந்த சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிசைனுக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். இதோட ஓப்பன் பிக்சர், சேரீயோட மாடல் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்குங்க. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும். வித் ப்ரைஸோட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சேரீ மட்டும் இல்லாமல் வேறு சேரீ வேறு கலரில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேரீயோடையே உங்களுக்கு வந்துட்டு சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது. சேரீயில் தனியாகவும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இது வந்து சேரீ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிற இது இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்துடும். இது டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே வரும். தனியாக கேட்டிங்கனாலுமே நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பரில். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.